அதிர்ச்சி! நம்ம இந்தியாவுக்கு இப்போ ரஷ்ய அதிபர் புடின் வர்றார். ஆனா அவர் வந்த உடனேயே நம்ம செய்ய போற முதல் காரியம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு விமானத்தை வாங்க போறோம். அது சாதாரண விமானம் இல்ல, உலகத்திலேயே ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான Su-57 மற்றும் இதுவரை யாரும் வாங்காத S-500 air defence system. இந்த ரெண்டையும் வாங்குறதுக்கு ஏன் இந்தியா இவ்ளோ அவசரம் காட்டுது? அமெரிக்காவுக்கு இதனால எவ்ளோ கோபம் வரும்? அடுத்த 3 நிமிஷத்துல இந்தியாவோட ஒட்டுமொத்த பாதுகாப்பு ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் நண்பர்களே, தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரல்ல வரவேற்கிறோம். இந்த வாரம் நடக்க போற புடின் மோடி சந்திப்பால தமிழகம் முழுக்க பரபரப்பு கிளம்பியிருக்கு. இந்தியா ரஷ்யாவிடம் கேட்க போற இந்த ஆயுதங்கள் தான் இப்போ பேசுபொருளா இருக்கு. நம்பகமான ப்ளூம்பர்க் ஆதாரங்கள் வெளியிட்ட தகவல்கள் இவை. வரும் டிசம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதி, அதாவது அடுத்த வாரம் 23வது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாடு நடக்குது. இது எல்லாரும் கவனிக்கிறாங்க. ஏன்னா சமீப காலமா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையான உறவுல ஒரு சின்ன உரசல் இருக்கு. முக்கியமா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய எண்ணெயை வாங்காதீங்கன்னு இந்தியாவை ரொம்ப அழுத்தம் கொடுத்தார். அதோட விளைவு என்னன்னா, இந்திய ஏற்றுமதிகள் மீது 25% வரை அபராதம் போட்டு அமெரிக்கா தன்னோட ஒட்டுமொத்த வரியை 50% வரை உயர்த்தினாங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. ஆனா நம்ம பிரதமர் மோடி ரஷ்யாவுடனான வரலாற்று பிணைப்பையும் அமெரிக்காவுடனான உறவையும் ஒரு கையில பேலன்ஸ் பண்ணிட்டு வரார். இதுக்கு பேர் தான் ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி. இந்தியா நீண்ட காலமா ரஷ்யாவிடமிருந்து தான் ஆயுதங்களை வாங்குது. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, கடந்த 4 வருஷத்துல நம்மளோட ரஷ்ய ஆயுத இறக்குமதி 72% 36% குறைஞ்சிருக்கு. இப்போ ஏன் திடீர்னு மறுபடியும் இவ்ளோ பெரிய டீலுக்கு இந்தியா ரெடியாகுது? அதுதான் அடுத்த பெரிய ட்விஸ்ட். போர் விமானம்னாவே இப்போ latest technology தான். நம்ப முடியாத உண்மை என்னன்னா, இந்தியா இந்த சந்திப்புல முக்கியமா கேட்க போறது ரஷ்யாவோட அதிநவீன ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான Su-57 பத்தி தான். அப்புறம் உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லப்படுற S-500 ப்ரொமேத்திங்கிற வான் பாதுகாப்பு அமைப்பையும் இந்தியா வாங்குறதுக்கு பிட்ச் பண்ண போகுது. இந்த S-500 system இப்போ உலகத்திலேயே இல்ல, அது இன்னும் டெவலப்மெண்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. இந்த டீல் முடிஞ்சா என்ன நடக்கும்? இப்போதைக்கு இந்திய ராணுவத்துக்கிட்ட 200க்கும் மேற்பட்ட ரஷ்ய போர் விமானங்கள், அப்புறம் S-400 air defence பேட்டரிகளும் இருக்கு. இதெல்லாம் கடந்த மே மாதம் பாகிஸ்தானுடனான சண்டையின் போது முக்கியமானதா இருந்துச்சு. இந்த S-500 system கிடைச்சா நம்மளோட வான் பாதுகாப்பு பல மடங்கு அதிகமாகும். நம்ம நாடு எந்த அச்சுறுத்தலுக்கும் அசைஞ்சு கொடுக்காது. ரஷ்யா நமக்கு காலமெல்லாம் நல்ல நண்பனா இருந்திருக்குன்னு இந்திய பாதுகாப்பு செயலர் ராஜேஷ்குமார் சிங் வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. அதாவது அமெரிக்கா அழுத்தத்தை கொடுத்தாலும் ரஷ்யா நம்முடைய நம்பகமான பார்ட்னரை தொடரும். நமக்கு யார்கிட்ட இருந்து ஆயுதம் வாங்கணும்னு நாம தான் முடிவு பண்ணுவோம். இந்தியாவின் பாதுகாப்பு இந்தியாவின் கையில். இதுதான் இப்போ உலக நாடுகள் பார்க்கிற பெரிய உண்மை.
இந்தியா எதுக்கு இவ்வளோ விவேகமா செயல்படுது? இதுதான் நமக்கு கிடைச்ச பாடம். முதல்ல, ஒரு நாடு மட்டுமே நமக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடாது. ரெண்டாவது, யார்கிட்ட இருந்து வாங்கணும்னு முடிவெடுக்கிற சுதந்திரம் நமக்கு வேணும். மூணாவது, இந்தியா எல்லாரையும் சமமா பாக்குது, யாரையும் நிராகரிக்கல. இந்தியா இந்த டீலை செஞ்சா அமெரிக்கா என்ன செய்யும்? அபராதம் போடுமா? இல்ல வேற ஏதாவது பண்ணுமா? அதுதான் இப்போ இருக்கிற பெரிய கேள்வி. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி கொள்கையில நாம உறுதியா இருக்கோம். Su-57 விமானம் கிடைச்சா நம்ம விமானப்படை உலக தரத்துக்கு மாறும். உங்களுக்கு தெரியுமா, 2010லிருந்து 2014 வரை இந்தியா வாங்கிய ஆயுதங்கள்ல 72% ரஷ்யா கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அதனால இந்த உறவு ஒரு நாள்ல வந்ததில்ல. இதை நீங்க மறுபடியும் ஒரு தடவை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இந்த விமானங்களோட டெக்னாலஜியை பத்தி திரும்ப பாருங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்தியா ரஷ்யா கிட்ட இந்த Su-57 போர் விமானத்தை வாங்குறது சரியான முடிவா, இல்ல அமெரிக்காவுக்காக நம்ம பொறுமையா இருக்கணுமா? உங்க ஊர்ல இந்திய ராணுவ பலத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை ஆணித்தரமா சொல்லுங்க. இந்த விழிப்புணர்வு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி நம்ம நாட்டு பாதுகாப்பு விஷயங்களை அவங்களுக்கும் புரிய வைங்க. தினமும் இப்படி முக்கிய அப்டேட்ஸுக்கு நம்ம தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் வர பெல் ஐக்கான அழுத்த மறக்காதீங்க. நட்புன்னா அதுல லாப நஷ்டம் பார்க்கக்கூடாது. ரஷ்யாவுடனால நம் உறவும் அப்படித்தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.